ஹலோ ஹாய் கைஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம மத்தி மீன் எப்படி வறுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மத்தி மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மத்தி மீனுக்கான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் தூள் பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கோங்க. நான் தண்ணி தெளிக்கல, ஸோ கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் எல்லாத்தையும் எடுத்து அதில் நல்லா போட்டு பரட்டிக்கோங்க. நல்லா பரட்டு பரட்டுன்னு பரட்டி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே மீனில் வந்து அப்படியே பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் எப்படி பரட்டி எடுத்து வச்சுட்ருக்கேன்னு சொல்லி, அந்த மாதிரி நீங்களும் நல்லா பரட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த மசாலா படணும் மீனுக்கு, அந்த மாதிரி பரட்டுங்க.
இப்போ மீன் நல்லா நம்ம பரட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த மீன் வறுக்கிறதுக்கானது எல்லாமே நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம், அதாவது தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஆயில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசைக்கல் எல்லா பக்கமும் ஆயில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்துட்டு மீனை ஒவ்வொன்றா நம்ம எடுத்து அதில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா மீனையும் அதில் வச்சாச்சு. எனக்கு எங்கெங்கே அங்கே கேப் இருக்கோ இருக்கிற பக்கம் எல்லாமே மீனை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஆறு மீன் அந்த தோசைக்கல்லில் என்னால் வைக்க முடிஞ்சிச்சு. வச்சதுக்கப்புறம் மேலே ஆயில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் நல்லா அதில் விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் மீனை வந்து நான் திருப்பி போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களேன், திருப்பும்போது மீன் வெந்தது தெரியுது. நல்லா வெந்துருச்சு போல், நல்லா இருக்குது பார்க்க.
எல்லா மீனையும் திருப்பி போட ஆரம்பித்தாச்சு. எல்லா மீனையும் திருப்பி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுறலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மத்தி மீன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.